எத்தனை நன்மை எத்தனை உதவி எனக்கு செய்தீர் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே. திக்கற்று நடந்தேன் திகைத்து கிடந்தேன் தேடி வந்தீர் தேவனே. தேம்பி அழவே தோள்கள் கொடுத்தே தேற்றினீரே தேவனே. தேம்பி அழவே தோள்கள் கொடுத்தே தேற்றினீரே தேவனே. ஆலயம் பலவும் அலைந்து திரிந்தேன் ஆறுதல் எதுவும் தரவில்லை. ஆண்டவர் பாதம் பிடித்த பின்னே அன்புக்கு வாழ்வில் குறைவில்லை. ஆண்டவர் பாதம் பிடித்த பின்னே அன்புக்கு வாழ்வில் குறைவில்லை. புசிக்கும் உணவும் குடிக்கும் நீரும் உமது கிருபைதானையா. பசித்தவருக்கே உணவு கொடுக்கும் பாசம் உமதே ஏசையா. பசித்தவருக்கே உணவு கொடுக்கும் பாசம் உமதே ஏசையா. எத்தனை நன்மை எத்தனை உதவி எனக்கு செய்தீர் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே. அன்னையின் கனிவும் தந்தையின் பரிவும் எவ்விடத்தில் நான் பெறுவது? தம்மையும் எனக்காய் தந்திடும் கருணை உம்மையன்றி யார் தருவது? தம்மையும் எனக்காய் தந்திடும் கருணை உம்மையன்றி யார் தருவது? உங்களின் நிமித்தம் நிந்தனை அடைந்தேன் உலகின் கேலிகள் தாங்கினேன். ஒவ்வொரு படியாய் உயரச் செய்தீர் ஊருக்கு முன்பாய் உயர்த்தினீர். ஒவ்வொரு படியாய் உயரச் செய்தீர் ஊருக்கு முன்பாய் உயர்த்தினீர். எத்தனை நன்மை எத்தனை உதவி எனக்கு செய்தீர் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே. துதியின் அருமை ஜபத்தின் மகிமை உணர்ந்து கொண்டேன் நானையா. எதுவும் வரட்டும் உமது பெயரால் விரட்டி அடிப்பேன் ஏசையா. எதுவும் வரட்டும் உமது பெயரால் விரட்டி அடிப்பேன் ஏசையா.
எத்தனை நன்மை எத்தனை உதவி எனக்கு செய்தீர் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே. கடந்த காலம் நினைத்து பார்த்தால் கண்கள் கலங்கும் தகப்பனே.